ஆவாகனம் பண்ணி மகாலட்சுமி இந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல இருள் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல செல்வ செழிப்பா இருக்கும். அப்ப செல்வங்கள் தாராளமான நிதி உதவியும் பொருளாதாரம் நிலைத்திருக்கக்கூடிய அனுகிரகத்தை மகாலட்சுமி நமக்கு கொடுக்கணும். அந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்துறதுக்கு மகாலட்சுமியுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி ஹோமம் பண்றோம். அடுத்தபடியாக நவக்கிரக ஹோமம். பொதுவாக எந்த ஒரு வேள்வியா இருந்தாலும் அந்த நவக்கிரகம் தான் முக்கியம். ஏன்னா அன்றாடம் நமது வாழ்க்கையை செயல்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இந்த ஒன்பது கிரகங்களையும் ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய ஜாதக கட்டங்களையும் இந்த ஒன்பது கிரகங்களை வைத்துதான் எல்லாருடைய செயல்பாடுகள். அப்படிப்பட்ட அந்த நவக்கிரகத்தை போற்றும் விதமாக எந்த நவக்கிரக தோஷங்களா இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த நவக்கிரக தோஷங்கள் விலகி செல்வ விநாயகர், நவக்கிரக நாயகனாக விளங்கக்கூடிய செல்வ விநாயகருடைய பேரருள் நமக்கு கிடைக்க முதலிலே மகா கணபதியினுடைய வழிபாடு. விக்கிரகங்கள் இடையூறுகளை அகற்றக்கூடிய நாயகன் விநாயகர். நாயகன் என்றால் தலைவன், ஈ என்றால் தனக்கு மேலான. விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை. எல்லா விக்கிரகங்களையும் அகற்றி இன்னைக்கு நாம செய்யக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தினுடைய இந்த யாக கிரியைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த யாக பூஜைகள்லாம் நடத்த போறோம். அந்த யாக பூஜையிலே எந்த தங்கு தடை இல்லாமல் இடையூறுகள், அந்த விக்கிரகங்கள் சொல்றோம், அதெல்லாமே அகன்று நம் அனைவருக்கும் நம்மளை செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையும் செல்வ விநாயகர் பெருமான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு இப்போது விழா மகா கணபதி ஹோமத்துடன் இனிதே துவங்குகிறது. எல்லாரும் அருள் கூர்ந்து மனதார மகா கணபதியை நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் நமோ.